நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் சிலப்பதிகாரம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு பகுதியாக வழங்கக்கூடிய அந்த தொகுப்பை முழுமையாக கண்டு பார்க்கலாம்.
இப்போ கதை முடிஞ்சு போச்சு. கண்ணகி கோவலன் கதை முடிந்து விட்டது. கண்ணகி கோவலன் கதையை முடித்த இளங்கோவடிகள் தன்னுடைய கதையையும் சொல்லி முடிச்சிட்டார். இவற்றையெல்லாம் தெரிவுறக்கேட்ட திருத்தகுநல்லீர். இது காவியத்திலுடைய இந்த கதையை படித்ததினாலே நாம் என்ன பயன் கொள்ள வேண்டும்? நாம் ஒரு நூல் படிக்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், மற்ற பற்ற விஷயங்களிலே ஈடுபடுகிறோம். அது பயன் இருக்கணும் இல்லை? பயன் இல்லாத எப்படி இருக்க முடியும்? நீ கடமையை செய், பயனை எதிர்பார்க்காதே அப்படின்னு கீதையில் வர்றதாக ஒரு வாசகத்தை சொல்லுவார்கள். நீ கடமையை செஞ்சால் பயன் விளையத்தானே செய்யும். நீ என்ன எதிர்பார்த்துக்கிட்டு வேணால் போக வேண்டியதில்லை. ஆனால் எந்த ஒரு கடமைக்கும் எந்த ஒரு வேலைக்கும் பயன் இருக்கும். நல்ல வேலைன்னா நல்ல பயன், தீய வேலைன்னா தீய பயன். ஆனால் இப்பொழுது நமது சிலப்பதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கதையிலே நல்லதையும் பார்த்தோம், கெட்டதையும் பார்த்தோம். அதுதான் ஒரு சமூகம். நல்லதே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை பார்க்க முடியாது, கெட்டதே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை பார்க்க முடியாது. நம்ம பாரதி, நம்ம மகாகவி பாரதி ஞானரதம் என்ற அந்த நூலில் ரொம்ப அருமையான ஒரு செய்தி சொல்லுகிறார்.
அதர்மம் தாண்டா தர்மத்துக்கு உணவுங்கிறான். இது ரொம்ப அருமையாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். தர்மத்துக்கு எது உணவு? அதர்மம். அதர்மம் இல்லைன்னா இந்த தர்மம் இருக்க முடியாது இல்லை. அதர்மத்தை நீ எவ்வளவுதான் வெட்டி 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 வீழ்த்தினாலும் அது முளைத்து கொண்டே இருக்கும். அது முளைக்க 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 தர்மம் இருக்கும். ஆக அதர்மம் தான் தர்மத்திற்கு உணவு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தர்மமும் அதர்மமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் இருந்து இருக்கத்தானே செய்யும்னு சொல்லி அதர்மத்தின் வழியிலே செல்லக்கூடாது. செல்பவன் செல்லட்டும், அதை அவன் அனுபவிச்சுக்க போகிறான். ஆதலால் தர்மத்தின் வழி தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செலுத்தணும்னு நினைக்கிற ஒருவன், தர்மத்தின் வழியே நாம் எல்லோரோடும் சென்று சேர வேண்டும் என்று நினைக்கின்ற நாம் இந்த கோவலன் கண்ணகி கதையை கேட்டு முடித்த பிற்பாடு அந்த கதையை சொல்லுகின்ற இளங்கோவடிகள் நம்மை நோக்கி சில விஷயங்களை சொல்லுகிறார். அது நமது வாழ்க்கைக்கு ஒவ்வொருத்தனும் கடைப்பிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிகள். அவற்றை பற்றி அவர் வாயிலேயே இப்போ கேட்போம். தெரிவுறக்கெட்ட திருத்தகு நல்லீர் பரிவும் இடுக்கனும் பாங்குற நீங்குமின் தெய்வம் தெளிமின் தெளிந்தோர் பேணுமின் பொய்யுரை அஞ்சுமின் புறம் சொல் போற்றுமின் ஊன் ஊன் துறமின் உயிர்கொலை நீங்குமின் செய் நன்றி கொள்ளன்மின் தீ நட்பு இகழ்மின் பொய்க்கரி போகன்மின் பொருள் மொழி நீங்கன்மின் அறவோர் அவைக்களம் அகலாது அணுமின் பிறவோர் அவைக்களம் பிழைத்து பெயர்மின் அரமனை காமின் அல்லவை கடிமின் கள்ளும் களவும் காமமும் பொய்யும் வெள்ளை கோட்டியும் விறகினில் ஒழிமின் இளமையும் செல்வமும் யாக்கையும் நிலையா உளனால் வரையா ஒல்லுவது ஒழியாது செல்லும் தேயத்துக்கு உறுதுணை தேடுமின் மல்லன்மாஞாலத்து வாழ்வி.
மல்லன்மாஞாலத்து வாழ்வீர், இந்த நில உலகத்தில் வாழுகின்ற பெருமக்களே, நான் சொன்ன இந்த கதையை தெளிவுற கேட்டீர்கள், தெளிவுற கேட்டீர்கள். அப்படி தெளிவுற கேட்டதுனாலே நீங்கள் திருத்தகு நல்லீர். திரு என்றால் கண்டாலும் விருப்பப்படாத, திரு என்ற சொல்லுக்கு கண்டாராலும் கேட்டாராலும் விருப்பப்படும் ஒரு தன்மை நோக்கம்னு பேராசிரியர் எழுதுவார். திருன்னா பார்த்தவனுக்கும் அது மேலே ஒரு பற்றும் ஆசையும் வரும், கேட்டவனுக்கும் அது மேலே ஒரு பற்று ஆசை வரும். திரு என்பது கண்டாரால் விரும்பப்படும் தன்மை நோக்கம். அப்படி கண்டாராலும் கேட்டாராலும் விரும்பப்படும் செய்திகள். அப்படி அந்த செய்திகளை கேட்ட திருத்தகு நல்லீர். நல்லவர்களே, பரிவும், இந்த மின் என்பது அசை விட்டுருங்க, பரிவும் இடுக்கணும் பாங்குற நீங்கும். பரிவு பரிவு என்று சொன்னால் பிறருக்கு வருத்தம் தரும்படியான செய்கைகள், பிறர் மனம் நோகும்படியான சொற்கள், பிறர் மனம் நோகும்படியான வார்த்தைகள், பிறர் மனம் நோகும்படியான செயல்கள், இதையெல்லாம் செய்யாது. இடுக்கண், பிறர் உடல் துன்பப்படும்படியாக, பிறர் உடல் கஷ்டப்படும்படியாக, அவர்களுடைய உடம்புக்கு ஊறு விளைக்கும்படியாக, ஆக மனத்துக்கும் உடம்புக்கும் துன்பம் செய்யாத விஷயங்களே நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். அப்படி அந்த துன்பம் செய்கின்ற அந்த இடத்திலிருந்து நீங்குமின், விலகிடுங்க. பரிவும் இடுக்கணும் பாங்குற நீங்கும், முறையறிந்து நீங்கிடுங்க. தெய்வம் தெளிமின். இது அவர் உத்தரவா போடுறார். தெய்வம் உண்டு, தெய்வம் ஒன்று உண்டு, அது இருக்குதா இல்லையா என்ற ஆராய்ச்சியில் இறங்காதீர்கள். தெளிமின், இருக்கிறது என்று தெளிந்து உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். தெய்வம் தெளிமின், தெளிந்தோர் பேணுமின். அப்பரடிகளை போல, ஞானசம்பந்தரை போல, ஆழ்வார்களைப் போல, சங்கராச்சாரியார்கள் போல, மத்வாச்சாரியார்களை போன்ற, இயேசு பெருமான் போல, நமது நபிகள் நாயகம் போல தெய்வத்தை தெளிந்தவர்களை நீங்கள் என்ன பண்ணணும்? பேணுமின், அவர்களை பாதுகாக்கணும். அவர்களை பாதுகாத்தாலே இந்த உலகம் உருப்படும்.
நீங்களும் தெய்வத்தை தெளிய வேண்டும், தெளிந்தவர்களையும் போற்ற வேண்டும். பொய்யுரை அஞ்சுமின். இந்த பொய் பேசுறதுக்கு அச்சம் வேண்டும். அதுதானே இந்த உலகத்திலே இப்போ அப்படியே பொங்கி வழிகிறது. பொய்யை தவிர வேறு பொதுவே பேசுறதில்லை இவனுங்க. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்ந்து பொய்யிலே இருக்கிறாங்க. அதை அஞ்சு மின்னர். பொய் சொல்கிறதுக்கு பயப்படுங்க. அந்த பய உணர்வு இருந்துச்சுன்னா பொய் பேசுவானே? பேச மாட்டான். பய உயர்வே கிடையாது. பொய்யுரை அஞ்சுமின், புறஞ்சொல் போற்றுமின். இந்த புறஞ்சொல்லு அது ரொம்ப துன்பத்தை கொடுக்குங்கிறது அது அதனால் ஏற்படுகின்ற விளைவை அனுபவிக்கும் போது தான் தெரியும். அதனால தான் திருவள்ளுவர் புறம் கூறாமே, புறம் கூறக்கூடாது. அவனை திருச்சிட்டு தீ உளி வைத்து விடும்னார் திருவள்ளுவர். புறம் கூறுனா இந்த விளையாட்டாக நண்பர்களை பற்றிய மற்றவர்களை பற்றி பேசுறதுங்கிறது வேற. சின்சியராகவே அவன் அப்படி செய்கிறான்னு இவனே இட்டு கட்டியோ அல்லது எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயத்தையோ அவன் இல்லாத சமயத்தில் அவன் மேலே பழி வருவது போல சொல்லுவதில் அதுதான் புறங்கூறுதல். அதை செய்யாதீங்க. பொய்யுரை அஞ்சுமின், புறஞ்சொற் போற்றுமின், ஊன் ஊன் துறமின், அதாவது புலால் உண்ணாதீர்கள். உயிர்கொலை நீங்குமின். புலாலுக்கு மட்டும் உயிர் கொள்வதன் இல்லை, பொதுவாகவே இந்த உயிர்கொலை நீங்கள் பரிகரியுங்கள். தானம் செய்மின். கையில் காசு இருக்குதா, பணம் இருக்குதா, தானம் செய்யுங்கள். என்ன மாதிரி இல்லாதவனை பற்றி பிரச்சனை இல்லை, இருக்கிறவன் தானம் செய்வன். தவம் பல தாங்குவன். தவம் என்று சொன்னால் எந்த காட்டில் போய் உட்காந்துக்கிறது கிடையாது. ஒரு வேலையை எடுத்துக்கிறோம்னா அதுவே ஒரு தவம். அந்த வேலையை எடுத்து முடிக்கிறோம் என்று ஒரு குறிக்கோளோடு போகிறோம் பாருங்க, அது ஒரு தவம். இத்தகைய தவங்களை நீங்கள் என்ன பண்ணணும், கை கொள்ள வேண்டும். செய் நன்றி கொல்லன் மின். ஒருத்தன் செய்த நன்றியை மறந்து விடாதீர்கள். தீ நட்பு இகழ்மின்.
திருவள்ளுவர் நட்பை பற்றி 5 அதிகாரம் போட்டார். நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, பழமையன். இந்த தீ நட்பு நம்ம கோவலன் கெட்டு போனதுக்கு தீ நட்பு தான் காரணம் என்று நான் பல தடவை சொல்லிவிட்டேன். அதை சொல்கிறார், தீ நட்பு இகழ்மின், தீ நட்பு விட்டுடுங்க. பொய்க்கறி போகன்மின், இந்த பொய்சாட்சி இந்த கோர்ட்டில் பார்க்கலாம். பொய் சாட்சிக்குன்னே நிற்பான், போலீஸ் ஸ்டேஷனில் பொய் சாட்சிக்குன்னே 4 பேரை தயார் பண்ணி வச்சுருப்பான். இதெல்லாம் நம்ம சிஸ்டம் எப்படியெல்லாம் கெட்டு போச்சுங்கிறதுக்கு நம்ம பார்க்கலாம். உயிர் போனாலும் நான் பொய் சாட்சி சொல்ல மாட்டேன்னு சொல்லுகின்ற இந்த தமிழகத்தில் இப்படி வந்து ஒரு பாரம்பரியத்தில் பொய் சாட்சி சொல்கிறதுக்குன்னே போலீஸ் ஸ்டேஷன்லேயே தயார் பண்ணி வைக்கிறான். ஏன்னா அவங்க கேஸு நிற்கணுமா? அவங்கள்ட்ட போய் நீங்கள் பொய் சாட்சி சொல்லலன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னால் எடுபடுமா? இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத நீ வாங்காதேன்னு சொன்னால் என்னை திட்டுறான். ஏயா அவன் 2000 ரூபா கொடுக்குறான். அந்த 2000 ரூபா வாங்கினான்னா 2 கிலோ 3 கிலோ நான் கறி எடுத்து 3 நாளைக்கு சந்தோஷமாக சாப்பிடுவேன். அதையா நீ போய் தடுக்கிறேன்? இப்படி இந்த ஒழுக்க கெடுகளே ஒழுக்கமாக போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம சொல்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கணும், அதை விட்டுறக்கூடாது. அது முக்கியமாக இந்த பொய் சாட்சிக்கு போகவே கூடாது. பொய்க்கறி போகன் மின், பொருள்முடி நீங்கன் மின். இந்த மாதிரி பொய் சாட்சி சொல்லாதேன்னு பெரியவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த பெரியவங்களுடைய பேச்சை கேட்கணும். அந்த பெரியவங்களுடைய பேச்சை நீங்கள் தவிர்த்திடக்கூடாது. அதுதான் பொருள் மொழி என்று சொன்னால் பெரியவர்கள் சொல்லுகின்ற பொருள் பொதிந்த சிறந்த ஆப்த வாக்கியங்கள், ஆப்த செய்திகள், அவற்றை நீங்கள் விட்டுறக்கூடாது.